வணக்கம். ராமாயணத்துல தசரத சக்கரவர்த்திக்கு 60,000 மனைவிகள் இருந்ததா புராணத்துல சொல்றாங்க. இது உண்மையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மள நிறைய பேருக்கு இருக்குதுங்க. அதுக்கான பதில தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஜமதக்னி அப்படிங்கிற ஒரு முனிவர் காட்டுல கடுமையான தவம் இருந்து அந்த தவத்தினுடைய பலனா காமதேனு பசுவை எடுத்துட்டு வந்து தன்னுடைய வீட்டுக்கு முன்னாடி, தன்னுடைய ஆசிரமத்துக்கு முன்னாடி கட்டி அவர் வளர்த்துட்டு இருக்காரு. இதை பார்த்த கார்த்தி வீரியார்ஜுனன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து இந்த காமதேனு பசுவை எப்படியாவது தான் அடைஞ்சாகணும் அப்படின்னு இந்த முனிவன் கிட்ட வந்து கேக்குறாரு. இந்த பசுவை எப்படியாவது எனக்கு கொடுத்துருங்க, இந்த பசுக்கு இணையா நீங்க எப்பேற்பட்ட பொன்னையும் பொருளையும் கேட்டாலும் உங்களுக்கு நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்த்தி வீரியன் இந்த ஜமதக்னி முனிவர் கிட்ட கேக்குறாரு. ஆனா இந்த முனிவர் இத தரவே முடியாதுன்னு சொல்லிட்டார். உடனே இந்த கார்த்தி வீரியன் நீ என்ன தரது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் கிட்ட இருந்து தான் பாட்டுக்கு சண்டை போட்டு புடிச்சு இழுத்துக்கிட்டு போயே சேர்ந்துட்டாரு அந்த காமதேனு பசுவை. இதை கேள்விப்பட்ட ஜமதக்னி முனிவரினுடைய மகன் யாருன்னா மகாவிஷ்ணுவினுடைய அவதாரமான பரசுராமன் வராரு. வந்து தன்னுடைய அப்பாவுக்கு நடந்த அந்த ஒரு கொடுமையை பார்த்துட்டு இந்த பசுவை எப்படியாவது மீட்கணும் அப்படின்னு கடுமையான சண்டை போடுறாரு. யார்கிட்ட? கார்த்தி வீரியன் கிட்ட சண்டை போட்டு பரசுராமன் அந்த பசுவை மறுபடியும் மீட்டு கொண்டு வந்து தன்னுடைய தந்தை கிட்ட கொடுத்துட்டாரு. மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த கார்த்தி வீரியனுடைய மகன்கள் 3 பேரு இந்த மறுபடியும் இந்த ஆசிரமத்துக்கு வந்து இந்த ஜமதக்னி முனிவரை 3 மகன்களும் 21 முறை வாளால வெட்டி கொன்னுட்டானுங்க. இத கேள்விப்பட்ட உடனே நம்மளுடைய பரசுராமன் பயங்கரமா கோபம் அடைஞ்சிட்டாரு. கோபம் அடைஞ்சு இதுக்கு மேல 21 தலைமுறை எந்த ஒரு சத்திரியர்கள் இந்த வம்சத்துல பிறந்தாலும் அவர்களை நான் அழிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுக்கிறார். ஆனா ஒரே ஒரு கருணை மட்டும் கொடுக்கிறாரு. இந்த வம்சத்துல ஆண்கள் யாராவது திருமணம் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் அந்த இடத்துல மன்னிப்பு கொடுக்குறேன். புதுசா யாராவது திருமணம் பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்கள போர் புரிய மாட்டோம், அவங்கள வந்து கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுக்கிறார். அப்ப என்னாச்சுன்னா இந்த சத்திரிய குலத்துல பிறந்தவர் தான் தசரத சக்கரவர்த்தி. தசரத சக்கரவர்த்தி மிகப்பெரிய வீரர் தான். ஆனாலும் சிவபெருமான் கிட்ட இருந்து பரசுராமன் வாங்கின அந்த கோடாரி இருக்குதே, அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோடாரி. இத வச்சு கண்டிப்பா வென்றிடலாம். யாரே பரசுராமன் கண்டிப்பா எப்பேற்பட்ட மனுஷனா இருந்தாலும் அவங்கள வீழ்த்தக்கூடிய அந்த திறமை இருக்கு. அதனால இவர்கிட்ட நம்ம போர் புரியறது நம்ம வந்து புத்திசாலித்தனம் கிடையாது அப்படின்னு சொல்லி தசரத சக்கரவர்த்தி ஒரு பிளான் பண்றாரு. ஒவ்வொரு முறை பரசுராமன் தசரத சக்கரவர்த்திய போருக்கு அழைக்கும் பொழுதும் ஒவ்வொரு பொண்ணை திருமணம் பண்ணிட்டு போய் நிக்கிறாரு. திருமணம் பண்ணிட்டு போனாதான் இவர் வந்து வாழ்த்தி அனுப்பிச்சு விட்டுருவாரு.
உடனே இவர் ஒவ்வொரு முறை கூப்பிடுறப்பவும் இவர் ஒவ்வொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போய் நிக்கிறப்போ நல்லாருன்னு சொல்லி வாழ்த்தி பரசுராமன் அனுப்பிச்சு விட்டுறாரு. அதே மாதிரிதான் 60,000 முறை பரசுராமன் போருக்கு அழைக்கும் பொழுதும் 60,000 பெண்களை திருமணம் பண்ணினார் தசரத சக்கரவர்த்தி. இவர் வந்து எந்த ஒரு பெண்கள் மீது இருக்கக்கூடிய அந்த ஆசையாலோ இந்த மாதிரி பெண்கள் மீது இருக்கக்கூடிய அந்த அன்பு இந்த மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. மக்களுக்கு நல்லாட்சி புரியறதுக்கு என்னை மாதிரி ஒரு நல்ல ஒரு உத்தமமான ஒரு ஆள் யாரும் கிடைக்க மாட்டாங்க. அதாவது அவங்களுக்கே தெரியும் இல்லையா, நம்ம வந்து நீதி தவறாமல் ஆட்சி புரியுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கே தெரியும். அதே மாதிரிதான் தசரத சக்கரவர்த்தி நம்ம நாட்டு மக்கள் நம்மளை நம்பி இருக்காங்க, அவங்க வந்து நம்மளை நம்ம வந்து அவங்கள விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு சரியான தலைவன் கிடையாது அப்படின்னும் தான் உயிர் மேல இருந்த ஒரு நப்பாசை, யாருக்கா இருந்தாலும் ஒரு ஆசை இருக்குங்க, அந்த ஆசையும் மக்களுக்காகவும் தான் தசரத சக்கரவர்த்தி 60,000 பெண்களை திருமணம் செய்தார் அப்படிங்கிறது தான் இந்த புராண கதை. அதை விட்டுட்டு நம்மள நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருப்பேன், அப்பப்பா ஒரு மனைவிய ஒரு பொண்டாட்டியை வச்சா நம்மளால சமாளிக்க முடியல, தசரதன் எப்படித்தான் 60,000 பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு சமாளிச்சாரோ அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது எல்லாமே நம்ம காலப்போக்குல நமக்கு நாமளே கட்டிக்கிட்டு வந்த கட்டுக்கதைகள். இதுக்கு முன்னாடி இப்ப நான் சொன்ன இந்த புராண கதைகள் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் ராமாயணத்துல சொல்லக்கூடிய இந்த உண்மை. இதுக்காகத்தான் தசரதர் 60,000 மனைவிகளை திருமணம் பண்ணாரு. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.